நமல் ராஜபக்சோக்கு வந்து இன்னும் தலைவர் பதவி மேலே ஆசை இருக்க மாட்டாருக்கு. ராஜபக்சோ, கோத்தவ ராஜபக்சோ, மஹிந்திர ஆட்சி ராஜபக்சோ ஆட்சி காலத்தில் என் என் இன உறவுகள் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் போர் தொடுத்து கொத்து கொத்தாக சாகடிச்சானுங்க. இன்னும் மறுபடியும் உங்களுக்கு வந்து ஆட்சி மோகம், எல்லாம் ஒன்று கூடுவோம் அப்படிங்கிறாரு. இன்னும் ஆட்சி மோகமா? வெறி பிடித்த ஜாதி வெறியர்கள் நீங்கள். நீங்களா தமிழர்களுக்கு நலன் செய்ய போகிறீர்கள்? உங்கள் ஆட்சி காலத்தில்தான் என் இன சொந்தங்கள் பாலியல் செய்து போர் தொடுத்து கொன்னைங்க. இயற்கை உங்களுக்கு விடாது, காலம் பதில் சொல்லும். உங்கள் மக்கள் நாட்டு சிங்களர்களாலே இவங்களை விரட்டி அடித்தாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு கவர்மெண்ட்டு கொடுத்த ப சலுகையெல்லாம் பறிச்சிருச்சு. இன்னும் நிலைமை மோசமாக இருக்கும். கனவு காணாதீர்கள். என் இனம் அழிந்ததற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும் நீங்கள்.